மருத நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து நம்ம தோட்டத்தை சும்மா சின்னதாக ஒரு பார்வை பார்க்கலாங்க, என்னெல்லாம் இருக்குது, என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்னென்னா, இந்த வாட்டி கொஞ்சம் மழை பெஞ்சுதா, மழை பெஞ்சதில் ஃபுல்லாக இது வந்துடுச்சுங்க, களை நிறையா வந்துடுச்சு. அதனால் இப்போ மறுபடியும் வந்து மிஷின் வர வச்சு ஓட்டி கொடுத்தாங்க. இப்போ வேறு ஒருத்தர் வந்து ஓட்டி கொடுத்தாரு. ஏழுமலை அண்ணனுக்கு வர முடியலன்னு சொல்லிட்டு, அவர் பிஸியாக இருந்தாருன்னு சொல்லிட்டு வர முடியலன்னு சொல்லிட்டு வேறு ஒருத்தர் கூட்டு வச்சு ஓட்டினோம். ஆயிடுச்சுங்க, ஒரு 5000 ரூபாய் ஆயிடுச்சுங்க. ஓட்டுறதுக்கே 5000 ரூபாய் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து அம்மா என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓட்டிகிட்டு சும்மா எதுக்கு ஒன்றும், நம்ம மல்லாட்டை வாங்கிட்டு வந்து மல்லாட்டை போட்டுடலாம் அப்படின்னாங்க. சரி நாங்கள் கூட்டையப்பட்டு போயிட்டு மல்லாட்டை வாங்கிட்டு வந்தோங்க. ஒரு 2000 ரூபாய் ஆயிடுச்சுங்க மல்லாட்டை. 12 கிலோ மல்லாட்டை, நாட்டு மல்லாட்டை வாங்கிட்டு வந்து நேற்று 10 ஆளுங்களை வர சொல்லி ஃபுல்லாக கொத்தி போட்டாங்க. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு இது மனை இருக்குது, மனைன்றது ஒரு பகுதி மட்டும் இருக்குது. ஸோ அதை சுலோக்ஷனாவும் அவங்க அந்த பாட்டியும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் காட்டுறேங்க, அங்கே போய் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வாழையெல்லாம் பார்த்துட்டு போயிடலாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம வாழை மரம் இங்கே பாருங்கள். அப்புறம் வாழைக்காய் விட்டு வச்சுக்கிது பாருங்கள். ஸோ இதெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிச்சா என்னன்னு தெரில. ஸோ இது முடிஞ்ச பிறகு அடுத்து இது வந்துடுச்சு. இது வாழை கொலை தள்ள ஆரம்பிச்சிடுச்சு. இதை பாருங்கள், இது வாழை, இது கொலை தள்ளி இருக்குது. அதுக்கடுத்து இது கொலை தள்ள ஆரம்பிச்சிருக்கு. இதை பாருங்கள், வாழை கொலை தள்ள வந்துட்டுருக்கு. ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா சில இடத்துலலாம் நல்லா வளர்ந்துருக்குது, சில இடத்துல நல்லா வளர்ந்தில்ல. ஃபுல்லாக அந்த பக்க கன்று எல்லாத்தையும் வெட்டிட்டோங்க. எல்லா பக்க கண்ணையும் வெட்டிட்டு இப்போ இன்னும் வந்து மண் போட்டு மூடணுங்க. மண் மூடி விட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, எத்தனை நாள் ஆகும்னு தெரில. அவர் மாரிமுத்து தான் வர சொல்லணும். வந்துட்டு அவரை விட்டு தான் மண் போட்டு மூடி விட சொல்லணும். அதுக்கு நமக்கு எப்படியும் ஒரு 3 நாளாவது ஆகும். அவர் வந்தாருன்னா சாலிடாக 3 நாள் ஆகிடுவார். இப்படி 3 நாள் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரில. ஸோ எல்லாம் இந்த கொடியெல்லாம் எதுவுமே இது வரலைங்க, காயே வைக்கலைங்க. பேர் என்னது, இந்த காராமணி கொடி. அதனால் எல்லாத்தையும் அறுத்து போட்டாங்க. காராமணி கொடி ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் அறுத்து போட்டாங்க. இப்போ எல்லாம் இங்கெல்லாம் வந்து மல்லாட்டை போட்டிருக்காங்க. நம்ம அசால்ட்டாக நடந்துன்னுக்குறோம், இங்கெல்லாம் மல்லாட்டை போட்டு வச்சுருக்காங்க. என்னென்னா இங்கே வந்து மல்லாட்டை களை கொத்தால் களை கட்டு இருக்கு இல்லையா, அதை வச்சு கொத்தி கொத்தி போடுறாங்க. என்னென்னா இது வரைக்கும் நம்ம வந்து மிஷினில் போட்டுக்கிறோம், விரைச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து மாடு வச்சு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அதுலேயும் போட்டுக்கிறோம். ஸோ இது மாதிரி எல்லா விதமான இதுவும் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து போட்டுக்கிறாங்க பொழுது.
அப்புறம் போட்டுன்னு இருக்காங்க. ஸோ இப்போ போட்டுட்டு அவங்க ஃபுல்லாக தண்ணி அடித்து கொடுப்பாங்க. அவங்க தண்ணி அடித்தாங்கன்னா தான் அதுக்கப்புறம் தான் போடணும். இந்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரமாக விதைச்சிடுறோங்க. ஏன்னா அம்மா இந்த வாட்டி இதுக்கு போகிறாங்க, யூஎஸ் போகிறாங்க, பாப்பா தங்கச்சி கூட இருக்கிறதுக்கு. அதனால் சீக்கிரம் போட்டு சீக்கிரம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் நேரத்துக்கு இன்றைக்கி நைட்டு மழை பொழிஞ்சதுன்னா நல்லாயிருக்கும், முளைச்சி வரத்துக்கு அது இதுவாக இருக்கும். இல்லைன்னா ஃபுல்லாக இப்போ மண்ணில் ஃபுல்லாக இப்போ ஈரம் இது மண் தண்ணி அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க பார்க்கணும். சரி, அவ்வளோதாங்க. ஆனால் இப்போ தோட்டம் பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்குது. அந்த பக்கங்கள்லாம் எதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் அறுத்து போட்டோம் இல்லையா, அதனால் இது எல்லாமே நல்லா இருக்குது.